உயர்த்தி இருக்கின்றது.
First quarter final match Ammanpettai versus Vadamalappur.
இப்ப இலகு ரக car என்றால் அதனுடைய ஆன்லைன் ஃபீஸ் வந்து 1050 ரூபாய் இருந்தது.
So இந்த மேட்ச்சுக்கு 6 ஓவர் கொடுத்துருக்காங்க. 5 பால் யூஸ் பண்ணோம். ஃபர்ஸ்ட் 2 ஓவர் மட்டும் பவர் பிளே இருக்க போது டாஸ் வின் பண்ணி அம்மன்பேட்டை பவுலிங் சூஸ் பண்ணாங்க.
இன்னைக்கு 10,400 ரூபாய் என்கிற அடிப்படையில உயர்வு பெற்றிருக்கு.
ஸோ மேட்ச் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போது பார்ப்போம் மேட்ச்ல என்ன நடக்குதுன்னு.
அடுத்தடுத்த செகண்ட் திருமா அவர்களை அழைக்கிறோம்.
ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது காசி, நான் ஸ்ட்ரைக்கில் நந்து.
விழா கமிட்டி அன்போடு அழைக்கிறோம்.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண கோவிந்த் வந்திருக்காரு.
திருநூர் திருமா அவர்களை அன்போடு விழா
First over first one variation செம்ம கழட்டிட்டாருங்க. இங்க முதல் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்றாரு கோவிந்த்.
டிரைவரு இங்க விட்டிய முத பந்தை அவரே எதிர்பார்க்கலைங்க.
ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் சசி அவரோட விக்கெட் இங்க பறி போகுது.
அது பந்து எங்கிட்ட போகுது பார்த்துக்குவோம் அப்படின்னா கடைசியில தூக்கிய குப்பரை சாச்சிருச்சியா.
எக்ஸலண்டா போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காரு முதல் பாலே இங்க.
சிறப்பான பந்து.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்க ராஜா வந்திருக்காரு. செகண்ட் ஒன் ஷார்ட் பீச் பால லாங் ஆன்ல நல்ல சேவ் இங்க.
நல்ல ஃபீல்டிங்.
இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா இல்லைங்க, டாட் பாலா மாறிடுச்சு.
எங்களுக்காக சிறந்த முறையில் வருடந்தோறும் மட்டுமல்ல வாழ்க்கை முழுவதும் டீசென்ட்
தேர்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, லாங் ஆஃப்ல சான்ஸ் ஃபார் வெளில போகுதான்னு பார்த்தா வெளில போய் விழுந்துருச்சு.
சிக்ஸ் அடிச்சுட்டாரு. 500 ரூபாய்.
கிளாசிக்கா இருந்துச்சு. ராஜா பேட்ல இருந்து முதல் ஆற பார்க்க முடியுது எங்க அவருக்கான முதல் ஆறு இது.
சொல்லிட்டேன் உங்களுக்கு முதலே சொல்லிட்டேன். சிக்ஸ் அண்ணே
ஃபோர்த் ஒன்
விழாவிற்கு வருகை தந்து சிறப்பு செய்த தமிழ் ஸ்போர்ட்ஸ் உரிமையாளர் விக்னேஷ் அவர்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் வெயிட்டணியின் சார்பாக.
பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, தெளிவாக கனெக்ட் ஆகல. லாங் ஆன்ல நல்ல சேவ் இங்க. இங்க பிடிச்சி அடிச்சிருந்தா ரன் அவுட்டாக்கான வாய்ப்பா இருந்திருக்கும், மிஸ் பண்ணிட்டாங்கங்க. ஒரு ரன் மட்டும். ஃபிஃப்த் ஒன் ஸ்ட்ரைக்ல நந்து. லெக்கட்டர் வேரியேஷனை திருப்பி விட்டுருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து 4.
பாயிண்ட்ல கண்டிப்பா பவுண்டரி போயிடும். ஒன் பவுன்ஸ்ல பவுண்டரி போயிருச்சுங்க.
அண்ணே ராஜாண்ணி கொள்ளார் வழங்கும் 500.
சந்திச்ச முதல் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணி இங்க வாம் welcome பண்றார் பவுலரை Nandu.
அந்த T shirt உண்மையிலேங்க.
Fifth one leg cutter variation சென்சிபிளாக play பண்ணாரு. பவுலரை கலெக்ட் பண்ணிடுவாரு. டாட் பால்ல மாறிடுச்சுங்க. ஸோ இதோட ஃபர்ஸ்ட் ஓவர் முடிஞ்சிருக்கு.
ஓவருங்க 11 ரன் ஒரு விக்கெட்டு.
ஃபர்ஸ்ட் ஓவருக்கு 11 ரன் அடிச்சிருக்காங்க VADAMALAPUR. இங்க ஒரு விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட தர்மா வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்ல Raja. Second over first one பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ஹைட்டு தான் போயிருக்கு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 500க்கு வாய்ப்பா?
கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா
கேட்ச் செய்யப்பட்டு 6 6
விழுந்து ட்ரை பண்ணாரு. சிக்ஸ் போயிருச்சா? சிக்ஸ் போயிருச்சுங்க. விழுந்து ட்ரை பண்ணாரு. ஒரு நல்ல எஃபெக்ட் ஃபீல்டு இருந்து இருந்தாலும் 6 போயிருச்சு.
6 அடித்த
ஸோ ராஜா முதல் பாலே 6 மாத்தி கொடுத்துருக்காரு.
ராஜா அவர்களுக்கு வடசேரிப்பட்டி கொள்ளார் வழங்கும் ரூபாய் 500.
Second one full toss ball connect பண்ணிட்டாரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா பவுண்டரி போயிருச்சுங்க.
4. நல்ல மட்டை வீச்சு.
ஸோ போன பால் 6, இந்த பால் 4, ரெண்டே பாலுக்கு 10 ரன் எடுத்து கொண்டு வந்துட்டாரு இங்க ராஜா.
சிறந்த ஒரு மட்டை வீச்சாளர் வடமலாபுரம் அணியிலிருந்து ராஜா.
தேர்ட் ஒன் ஸ்டெம் லைன்ல ஆஃப் சைடில் லாங் ஆஃப்ல நல்ல சேவ் வைங்க.
நல்லதொரு அடி, 4ற்கு ஒரு வாய்ப்பு. நல்ல ஒரு தடுப்பாளர், ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். ஃபோர்த் ஒன் நந்தான் ஸ்ட்ரைக். பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, தெளிவாக கனெக்ட் ஆகல. ஃபீல்டர் கையிலே இங்கே ரன் அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா இல்லைங்க, டாட் பாலாக மாறிடுச்சு.
நல்ல ஒரு தடுப்பு, ஒரு வாய்ப்பு போல நழுவ விடப்பட
ஃபிஃப்த் ஒன் லோ யார்கரா சென்சிபிளாக ப்ளே பண்ணிட்டாருங்க நந்தி இங்கே ஆஃப் சைடில்.
நல்லதொரு தடுப்பாட்டம். 2ற்கு வாய்ப்பு,
ஸோ சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள கண்டிப்பாக 2 ரன் ஓடி வந்துருவாங்க.
2 ஓட்டங்கள்.
2 ரன் மட்டும்.
Second over last one ball, short pitch ball, பேட்ல நிக்கு, நல்ல டேக்கன் இங்கே கீப்பர். ஸோ விக்கெட் கொடுத்துட்டாங்க.
விக்கெட்.
விக்கெட்ல நந்து அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
நல்ல ஒரு பந்து வீச்சு தர்மா.
பெரிய விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க இங்கே தர்மா.
இதுதானம்
இதோட 2 ஓவர் முடிஞ்சிருக்கு.
இரண்டு
2 ஓவருக்கு 24 ரன் அடிச்சிருக்காங்க வடமலாப்பூர். 2 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க.
இரண்டு ஓவர்கள் நிறைவு பெற்ற வேளையில் பாஸ்கர் தான் சிங்கை விஜயப்பட்டி அணி கேப்டன் அவர்களுக்கு மனமா
தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட கோவிந்த் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்ல ராஜா. தேர்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்காக இருந்துச்சு. இன்சைட் எட்ஜில் ஸோ பவுலரே போய் கலெக்ட் பண்ணிடுவாரு.
நல்லதொரு பந்து வீச்சு.
அப்படிங்கிறப்ப டாட் பாலாக மாறிச்சு.
கோவிந்த் டாட் பால்.
ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்றாரு இங்கே Govind. Second one again short pitch பாலை ஆஃப் சைடில் கனெக்ட் பண்ணியிருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா அங்கே ஒரு ஃபீல்டர் மிஸ் பண்ணி பவுண்டரி போயிருச்சுங்க.
4. சிறப்பான ஓட்டம், 4 ஓட்டங்கள்.
ஸோ செகண்ட் ரெண்டாவது பாலாக பவுண்டரியாக மாற்றி கொடுத்துருக்காரு இங்கே ராஜா.
கமிட்டிலிருந்து பந்தை எடுத்து கொடுங்க.
ஃபர்ஸ்ட் பால் டாட் விட்டாலும் ரெண்டாவது பாலை பவுண்டரியாக மாற்றி கொடுத்துட்டாருங்க. ஃபோர்த் ஒன் ஒரு லெக் கட்டர் வேரியேஷன் இன்சைட் எட்ஜில் பவுலரை கலெக்ட் பண்ணி வருவாரு.
நல்லதொரு பந்து வீச்சு, ஒரு ஓட்டங்கள்.
இங்கே ரெண்டு அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா இல்லைங்க. ஒரு ரன் குயிக்காக ஓடியாண்டாங்க. ஒரு ரன் மட்டும். ஃபிஃப்த் ஒன் சூப்பராக போட்டாருங்க. ஒரு லெக் கட்டர் வேரியேஷன் உடம்புல தான் பட்டிருக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு, டாட் பால்.
பவுலரே கலெக்ட் பண்ணி வர்றாரு. அப்படிங்கிறப்ப டாட் பாலாக மாறிடுச்சுங்க இங்கே. தேர்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் சூப்பராக போட்டாருங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு, டாட் பால்.
நல்ல ஒரு வேரியேஷன் பவுலர்லேருந்து டாட் பாலாக மாறிடுச்சு. ஸோ இதோட 3 ஓவர் முடிஞ்சிருக்கீங்க. சாரிங்க, இன்னும் ஒரு பால் இருக்கு. தேர்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை லாங் ஆன்ல நல்ல செய்வீங்க.
நல்லதொரு அடி, 2 ஓட்டங்களை பெறுமா?
இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். ஸோ இந்த ஒரு ரனோட 3 ஓவர் முடிஞ்சிருக்கு இங்கே.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே. இதுதான
3 ஓவருக்கு 30 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே வடமலாப்பூர். ஓவருக்கு 10 ரன் ரேட்டில் எடுத்துகிட்டு போகிறாங்க இங்கே மேட்சை.
வருடந்தோறும் உங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கும்
ஃபோர்த் ஓவர் போல விவேக் வந்திருக்காரு. விவேக்கோட ஃபர்ஸ்ட் ஒன் டாப் பேட்ச் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும்.
நல்ல ஒரு கேட்சுக்கு ஒரு வாய்ப்பு.
ஸோ யாருமே ட்ரை பண்ணலங்க, விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க.
ஒரு ஓட்டங்கள்.
அதை யூஸ் பண்ணி ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க. ஒரு ரன் மட்டும். செகண்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு. இன்சைட் எட்ஜில் பவுலரே கலெக்ட் பண்ணிடுவாரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, டாட் பாலாக மாறியுள்ளது. நல்ல ஒரு பந்து வீச்சாளர்.
ஸோ பேக் டு பேக் 2 டாட் பால் போட்டிருக்காரு இங்கே பவுலர். தேர்ட் ஒன் லோ ஏற்கரா வந்துச்சு.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
லாங் ஆன்ல தரையோட தரையா போகுது உருண்டு.
எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
அங்கே ஃபீல்டர் உட்காந்து சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. இங்கே 2 ரனுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா குயிக்காக 2 ரன் ஓடி வந்துட்டாங்க.
2.
2 ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை தெளிவாக கனெக்ட் ஆகலை.
நல்லது அடி.
இதுவும் லாங் ஆன தேடி ஓடி இருக்குங்க.
எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
ஸோ இங்கே ஃபீல்டர் உட்காந்து சேவ் பண்ணி எடுத்து கொடுத்துட்டாரு. அப்படிங்கிறப்ப இங்கே 1 2க்கான வாய்ப்பான்னு பார்த்தா 2 ரன் ஓடி வந்துட்டாங்க.
எங்களுக்கு சாப்பாடு உபயம் அளித்த
2 ரன் மட்டும். ஃபிஃப்த் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை லாங் ஆஃப்ல சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா சேவ் பண்ணி கொடுத்துட்டாருங்க.
நல்லது அடி, 4ற்கு வாய்ப்பு. நல்லது தடுப்பு.
இங்கே 1 2 ஓடி வந்துட்டாங்க.
2 ஓட்டங்கள்.
அகைன் ஒரு டபுள் அடிக்கிறாங்க. ஃபோர்த் லாஸ்ட் ஒன் பால் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை இன்சைட் எட்ஜில் கீப்பர் கலெக்ட் பண்ணிடுவாரு.
நல்லதொரு பந்து வீச்சு, 1 ஓட்டங்கள்.
சான்ஸ் ஃபார் ஒரு ரன் ஓட்டுறாங்களா பார்த்தா குயிக்காக ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க. ஸோ இந்த ஒரு ரனோட 4 ஓவர் முடிஞ்சிருக்கு.
ஓவர்.
இங்கே 4 ஓவருக்கு 38 ரன் அடிச்சிருக்காங்க வடமலாப்பூர்.
அணியினர் ஆட்டத்தை விரைவாக நடத்தி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
இங்கே 2 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க.
Fifth over போட நந்து வந்திருக்காரு. ஃபிஃப்த் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு நோ பால் கனெக்ட் பண்ணிட்டாரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து மிகப்பெரிய ஆறு.
சான்ஸ் ஃபார் வெளில போய் விழுதான்னு பார்த்தா வெளில போய் விழுந்திருக்குங்க. முதல் பாலே ஆறோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
No ball, free hit,
இங்கே பேட்ஸ்மேன் நோ பால் கொடுத்துட்டாங்க. so அடுத்த பால் ஃப்ரீ ஹிட்டாக இருக்க போது பேட்ஸ்மேன் என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம்.
no ball என்ற முறையில்
ஃப்ரீ ஹிட் பால், பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, லாங் ஆஃப்ல சான்ஸ் ஃபார் கண்டிப்பாக வெளில போய் விழுங்க.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
ஸோ ஃப்ரீ ஹிட்டையும் தெளிவாக யூஸ் பண்ணி ஆறா மாற்றி கொடுத்துட்டாரு இங்கே ராஜா.
நல்ல பெரும் மட்டை வீச்சை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார் வடமலாபுர் அணியின் நம்பிக்கை நாயகன் ராஜா.
செகண்ட் ஒன் அகெயின் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
ஸோ விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க.
ஒரு ஓட்டங்கள்.
நல்ல சேவிங்க. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும், ஒரு ரன் மட்டும். தேர்ட் ஒன் ஸ்டெம்ப் லைனில் டாப் எட்ஜ் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்சிற்கு ஒரு வாய்ப்பு இல்லை.
யாருமே இல்லைங்க, விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி 1-2 ஓடி வந்துட்டாங்க, 2 ரன் மட்டும்.
2 ஓட்டங்கள்.
ஃபோர்த் ஒன் அகெயின் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, இதை அடிச்சிருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
இது கண்டிப்பாக தாண்டி போகுதான்னு பார்த்தா நல்ல டேக்கனுங்க, லைனில் வச்சு பிடிச்சிட்டாங்க.
கேட்ச்.
ஸோ பேட்ஸ்மேன் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஃபிஃப்த் ஒன் ஸ்டேக்கில் நியூ பேட்ஸ்மேன் கார்த்திக் சூப்பராக போட்டாருங்க.
ஷீல்டு திரு PM Kaviyarasan.
ஒரு ஷார்ட் பிச் பால், டாட் பாலாக மாறிடுச்சு. ஃபிஃப்த் ஒரு லாஸ்ட் ஒன் பால், பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, டாப் எட்ஜ் தாங்க ஆயிருக்கு. கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்ப்போம். நல்ல டேக்குன்னு சொல்றதுக்கு முன்னாடியே விட்டுட்டாருங்க.
Catch நழுவிடப்பட ஒரு ஓட்டங்கள்.
ட்ரை பண்ணாரு, மிஸ் பண்ணிட்டாரு. ஸோ அதை யூஸ் பண்ணி இங்கே ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க. ஒரு ரன் மட்டும். கார்த்திக் ஒரு லைஃப் கிடைக்குது. ஸோ இதோட 5 ஓவர் முடிஞ்சிருக்கீங்க. 5 ஓவருக்கு 55 ரன் அடிச்சிருக்காங்க வடமலாப்பூர். ஸோ ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போல புண்ணியமூர்த்தி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்ல Karthi. Last over first one சுவிட்ச் முன்கூட்டியே திரும்பினாரு, திரும்பினதை பார்த்து போட்டாரு. சான்ஸ் ஃபார் டாட் பால் தான் கொடுப்பாங்க கண்டிப்பா.
நல்ல ஒரு பந்து வீச்சு, டாட் பால்.
ஸோ ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்றாரு இங்கே Punniyamoorthy. Second one low full டாஸாக வந்ததை ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் கனெக்ட் பண்ணியிருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா வெளில போய் விழுந்திருக்கு.
6, மிகப்பெரிய 6.
90 டிகிரி ஷாட்டை கிளியர் பண்ணி கொடுத்துருக்காரு இங்கே கார்த்தி.
லோ ஃபுல் டாஸா வந்தது.
தேர்ட் ஒன் ஸ்டெம் லைனில் இன்சைட் எஜ்ஜில் உடம்புல தான் பட்டிருக்கு, சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்க.
நல்லதொரு பந்து வீச்சு, ரன் அவுட்டுக்கு ஒரு வாய்ப்பு நழுவிடப்பட எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
இங்கே ரெண்டு அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா இல்லைங்க. ஸோ அங்கே யாருமே இல்லை, மிஸ் பண்ணிட்டாங்க.
ஓவர் முறையில்
அதை யூஸ் பண்ணி இங்கே 1-2 ஓடி வந்துட்டாங்க. 2 ரன் மட்டும். ஃபோர்த் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி தூக்கி விட்டுருக்காரு. லெஃப்டோடன் கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்ப்போம்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்சிற்கு ஒரு வாய்ப்பு நழுவிடப்பட
நல்ல டேக்கன் சொல்றதுக்கு முன்னாடி விட்டுட்டாருங்க. இங்கே மிஸ் பண்ணி கொடுத்துட்டாரு ஃபீல்டர், ஆனால் சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு.
2.
ஸோ அதை யூஸ் பண்ணி 2 ரன் ஓடி வந்துருவாங்க. 2 ரன் மட்டும். ஃபிஃப்த் ஒன் வேலைக்கு வந்துச்சு. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் பவுலரை தாண்டிருச்சு.
நல்ல ஒரு அடி, 4ற்கு ஒரு வாய்ப்பு,
அப்படிங்கிறப்ப சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பான்னு பார்த்தா போயிருச்சுங்க பவுண்டரி குயிக்கா.
4. சிறந்த முறையில் பந்தை தடுத்து எறியக்கூடிய மாப்பிள்ளை அணியினருக்கும்
ஸோ பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே கார்த்தி. First இன்னிங்ஸோட last one ball step out பண்ணி லாங் ஆன்ல கனெக்ட் பண்ணிட்டாரு.
இரு அணி தலைவர்களும் நாணய சுண்டலுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அங்கே ஒரு ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு பார்த்தா மிஸ் ஃபீல்ட் பண்ணி பவுண்டரி போயிடுச்சா?
திரு தடுமாற்றம் 4க்கு ஒரு வாய்ப்பு.
இன்னமும் உள்ளதாங்க இருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருச்சுங்க.
4
ஸோ கடைசி பாலையும் பவுண்டரியா மாற்றி கொடுத்துட்டாங்க. ஸோ இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவடையுது இங்க.
ஓவர். ஒரு கணம் 6 ஓவர்கள் 74 என்பது அம்மன்பேட்டை அணியினருக்கு ஒரு இலக்கு.
6 ஓவருக்கு 73 ரன் அடிச்சிருக்காங்க இங்க VADAMALAPUR. 74 டார்கெட் ஃபார் AMMANPETTAI.
Vadamalapur அணியினர்.
6 ஓவருக்கு 74 டார்கெட் அப்படிங்கிறப்ப ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது அன்பு, நான் ஸ்ட்ரைக்கில் கோவிந்த். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண கார்த்தி வந்திருக்காரு. 6 ஓவருக்கு 74 டார்கெட் அப்படிங்கிறப்ப ஸ்ட்ரைக்கில் அன்பு, நான் ஸ்ட்ரைக்கில் கோவிந்த். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண கார்த்தி. கார்த்தியோட ஃபர்ஸ்ட் ஒன் மாறிச்சு வந்து பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. ஸோ பவுலரே கலெக்ட் பண்ணிடுவார். ஒரு ரன் குயிக்காக ஓடி வந்துட்டாங்க. ஒரு ரன் மட்டும். செகண்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, லேப்டாப் தூக்கி விட்டுருக்காரு.
நல்ல ஷாட்டுங்க. பவுன்ஸ் ஆச்சுன்னா 4 போயிடும்.
ஸோ அங்கே நந்து இருக்காரு, சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு.
நல்ல ஒரு சேவ்.
ஸோ இங்கே அப்படிங்கிறப்போ ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும்.
எடுக்க இருப்பதற்கு ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. கீப்பர் கலெக்ட் பண்ணி கொடுத்துருவாரு.
நல்ல ஒரு பவுலிங்.
அப்படிங்கிறப்ப டாட் பாலாக மாறிடுச்சு.
இதற்கு மத்தியில் கூத்தணிப்பட்டி அணியினர்
நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக கனெக்ட் ஆகலை. அப்படிங்கிறப்ப லாங் ஆனில் அங்கே ஒரு ஃபீல்டை சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. ஸோ இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டு கொடுத்தாருங்க. ஒரு ஷார்ட் பீச் பாலை, ஷார்ட் பீச் பாலை தெளிவாக போடுறாரு இங்கே கார்த்தி. டாட் பாலாக மாறிடுச்சு.
பந்து
ஃபர்ஸ்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் சென்சிபிளாக ப்ளே பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும்.
நல்ல ஒரு மிரட்டல் காட்டக்கூடிய ஒரு பந்து வீச்சின் பதிவு.
ஸோ இந்த ஒரு ரனோட ஃபர்ஸ்ட் ஓவர் முடியுது இங்கே.
Fifth ball dot, sixth ball single, 4
first ஓவருக்கு 4 ரன் அடிச்சிருக்காங்க அம்மன்பேட்டை.
4 பொருள் சேர்த்து அந்த 73 என்கிற வெற்றி புள்ளிகள் தான்.
மிச்சம் இருக்கிற 5 ஓவருக்கு 70 ரன் அடிக்கணும். 70 ரன் அடிச்சா அம்மன்பேட்டை இந்த மேட்சை வின் பண்ணுவாங்க.
74 ஆடணும். இவங்க 4 அடிச்சிருக்காங்க. இந்த ரிமைனிங் 30 balls 70 40 runs remaining.
ஸோ செகண்ட் ஓவர் போட வந்திருக்காரு Nandu. ஸ்ட்ரைக்ல Govind. Second over first one குயிக்கா இருந்துச்சு. பெரிய ஷாட்டுக்கான ட்ரை அடிச்சிருக்காரு.
போயிருச்சுன்னு நினைக்கிறேன்.
சான்ஸ் ஃபார் வெளில போச்சான்னு பார்த்தா அங்கே போய் கொட்டாயிலே அடிச்சிருக்குங்க.
போயிருச்சா? போயிருச்சு.
பெரிய ஆறை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்க கோவிந்த்.
அது அங்கே உசுறு போயிருச்சா?
குயிக்கா இருந்துச்சு.
இல்ல.
செகண்ட் ஒன் ஸ்டெம் லைன்ல வித்தே கொடுக்காத பந்து எக்ஸலண்டா போட்டு கொடுத்தாரு.
சூப்பர் பவுலிங்.
டாட் பாலா மாறிடுச்சு. ஸோ போன பால் 6 அடிக்க விட்டுருந்தாலும் இந்த பால் கம்பேக் கொடுத்து டாட் பால் போட்டிருக்காரு.
வடசேரிப்பட்டியினுடைய முன்னாள் மட்டுமல்ல என்னாலும் காதல் மன்னனாக வாழ்ந்து கொண்டு
தேர்ட் ஒன் அகைன் ஸ்டெம் லைன்ல லேப்டுடன் தூக்கி விட்டுருக்காரு. வெளில போச்சான்னு பார்த்தா கைக்கு தான் போனுச்சு.
போயிருச்சா?
மிஸ் பண்ணிட்டாங்க. சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்க.
மாட்டலைங்க, பந்து மாட்டலையே.
அப்படிங்கிறப்ப இங்க ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும்.
சிறந்த தடுப்பு பணி.
ஒரு ரன் மட்டும். Next one short pitch ball வளைச்சு அடிச்சிட்டாரு லாங் ஆன்ல.
போயிருச்சா?
சான்ஸ் ஃபார் கைக்கு தான் போயிருக்கு.
சிக்கிருச்சுங்க, சிக்கிருச்சு.
ஸோ நல்ல டேக்கன் இங்க பேட்ஸ்மேன் அன்பு அவரோட விக்கெட் இங்கே பறி போகுதுங்க.
ராஜாலங்க நிப்பாட்டி வச்சிருக்காங்க அந்த இடத்துல. எப்படிங்க நழுவும்?
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே ராஜகுமார் வந்திருக்காரு. ஃபிஃப்த் ஒன் லோ ஃபுல் டாஸாக வந்துச்சு. பேட்ல நிற்கு நல்ல டேக்கனுங்க இங்கே.
கேட்சுங்க.
ஸோ நல்ல ஐடியா பண்ணி போட்டாரு. ஒரு டாஸ் பால் ஏமாந்துட்டாரு பேட்ஸ்மேன் இங்கே. முதல் பாலே தன்னோட விக்கெட் இருந்து வெளில போறாரு ராஜகுமார்.
பட்டியலில் உன்னத புள்ளி பட்டியலில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு கிராம
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே தர்மா வந்திருக்காரு.
Second over last one ball, top edge, கேட்சுக்கான வாய்ப்பு.
வாய்ப்பு இருக்குங்க.
கேட்சை பிடிச்சா ஹாட்ரிக் விக்கெட்டாக இருக்கும்.
விக்கெட்டுங்க.
நல்ல டேக்கன் இங்கே ஹாட்ரிக் விக்கெட்டை எடுத்து கொடுக்குறாரு இங்கே Vadamalappur Nandu. Excellent bowling.
Name வந்து நந்து, அவர் விக்கெட் ஆயிருக்குங்க.
So இதோட 2 ஓவர் முடிஞ்சிருக்குங்க. 2 ஓவருக்கு 11 ரன் அடிச்சிருக்காங்க. 3 விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க அம்மாப்பேட்டை. தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட கார்த்தி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Govind. Third over first one ஒரு ஷார்ட் பீச் பாலை தெளிவாக போட்டார். குயிக்காக இருந்துச்சு, ப்ளே பண்ணிட்டாரு. அங்கே ஃபீல்டர் மிஸ் பண்ணிட்டாருங்க. ஸோ பேக்கப் ஃபீல்டர் வந்து எடுக்கிறதுக்குள்ளே இங்கே 1 2 கண்டிப்பாக ஓடி வந்துருவாங்க. 2 ரன் மட்டும். ஸோ இங்கே கீப்பர் மிஸ் பண்ண, பேக்கப் ஃபீல்டர் மிஸ் பண்ண, பிகன் த ஸ்டம்பில் பாயிண்டில் அங்கே நல்ல சேவ். அதுக்குள்ளே இங்கே 1 ரன் ஓடி வந்துருவாங்க. 3 ரன் ஓடி வந்துட்டாங்க.
Signal
Next one short pitch ball cut பண்ணியிருக்காரு. ஆஃப் சைடில் சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்படிங்கிறப்ப இங்கே 1 ரனுக்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். 1 ரன் மட்டும்.
கண்டிப்பாக நார்த்தா
Next one Govind on strike. ஒரு ஃபுல் டாஸ் பாலை ப்ளே பண்ணிட்டாரு லெக் சைடில்.
நல்ல ஷாட்டுங்க.
சான்ஸ் ஃபார் வேகமாக ஓடி வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ இங்கே 1 2 ஓடி வந்துருவாங்க. 2 ரன் மட்டும். Fourth one short pitch ball play பண்ணாலும் பவுலரை கலெக்ட் பண்ணிடுவாரு. டாட் பாலாக மாறிடுச்சுங்க. ஃபிஃப்த் ஒன் வேலைக்கு வந்துச்சு. சூப்பராக ப்ளே பண்ணியிருக்காரு. ஆஃப் சைடில் கிளாசிக்காக இருந்துச்சு பார்க்கவே. அங்கே ஒரு ஃபீல்டர் உட்காந்து ஸ்டாப் பண்ணி கொடுத்துட்டாரு. அப்படிங்கிறப்ப இங்கே 1 ரனுக்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். 1 ரன் மட்டும். தேர்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் கட் பண்ணிட்டாருங்க ஆஃப் சைடில்.
நல்ல
நல்ல சேவ். இங்கே 1 ரனுக்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும். ஸோ இந்த ஒரு ரனோட 3 ஓவர் முடிஞ்சிருக்கு.
உண்மையிலே காலையிலிருந்து 18 பால ஃபேஸ் பண்ணிருக்காங்க.
இங்கே 3 ஓவருக்கு 19 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே அம்மாப்பேட்டை.
19 ரன் ஆடிருக்காங்க, 3 விக்கெட்டு. கண்டிப்பா சிறப்பான
ஃபோர்த் ஓவர் போட ராஜா வந்திருக்காரு. ராஜாவோட ஃபர்ஸ்ட் ஒன் திருகல் பந்து லெக் கட்டர் வேரியேஷன் எக்ஸலண்டா போட்டு கொடுத்துருக்காருங்க.
பியூட்டிஃபுல் பவுலிங்க.
இடத்துல போட்டு தெளிவாக திரும்பினாரு. டாட் பாலா மாறிடுச்சு.
மிராக்கிள் ஆஃப் ஸ்போர்ட்ங்கிற மாதிரி சிறப்பா வீசுறாரு.
ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்றாரு. செகண்ட் ஒன் அகைன் ஒரு லெக் கட்டர் வேரியேஷன். பேட்ல நிக்கு, கீப்பர் மிஸ் பண்ண பேக்கப் ஃபீல்டர் நல்ல சேவுங்க இங்கே.
வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஸோ ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணுவாங்க. ஒரு ரன் மட்டும். தேர்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு. உடம்புல தாங்க பட்டிருக்கு. டாட் பாலா மாறிடுச்சு.
செம்ம பவுலிங்க.
இதுவும் எக்ஸலண்டா போட்டுக்கிட்டு இருக்காரு இங்க Raja.
டெக்னிக்கல் தூக்கி போட்டுதான்
Fourth one short pitch ball off சைடில் கனெக்ட் பண்ண பார்த்தாரு. டாட் பாலா மாறிடுச்சுங்க. ஃபிஃப்த் ஒன் உள்ள வந்துச்சு. தெளிவாக கனெக்ட் ஆகலை. அப்படிங்கிறப்ப லாங் ஆன்ல தரையில தெரியா உருண்டு போகுது. சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ இங்கே 1 2க்கான வாய்ப்பான்னு பார்த்தா ரன் அவுட் கொடுத்துட்டாங்க. ஒரு ரன் ஒரு விக்கெட்டிங்க. ஃபோர்த் ஒரு லாஸ்ட் ஒன் பால் ஸ்ட்ரைக்கில் கௌதம். லெக் கட்டர் வேரியேஷனை போட்டு கொடுத்தாரு. டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட 4 ஓவர் முடிஞ்சிருக்கு. இங்கே 4 ஓவருக்கு 21 ரன் அடிச்சிருக்காங்க. 4 விக்கெட் லூஸ் பண்ணியிருக்காங்க அம்மாப்பேட்டை. அஞ்சாவது ஓவர் போட ரெங்கா வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் வினோ லெஃப்டி.
First one low full டாஸாக வந்துச்சு. லாங் ஆஃபில் ஒன் பவுன்ஸில் நல்ல சேவ் இங்கே. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் தான் இருக்கும், ஒரு ரன் மட்டும். செகண்ட் ஒன் ஸ்டெம்ப் லைனில் யாக்கிங் லென்த்தில் வித்தே கொடுக்காத பந்தா போட்டார். டாட் பாலாக மாறிடுச்சுங்க இங்கே. ஸோ கனெக்ட் பண்ண முடியல பேட்ஸ்மேனால. Third one short pitch ball, top edge கேட்சுக்கான வாய்ப்பு, நல்ல டேக்கு நீங்கள். ஸோ கௌதம் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே சாந்தா வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ஆஃப் சைடில் அடிக்க பார்த்தாரு, குயிக்காக இருந்துச்சு, டாட் பாலாக மாறிடுச்சுங்க. நெக்ஸ்ட் ஒன் அக்ராஸில் பேட்டில் பட்டு போயிருக்கு, கேட்சுக்கான வாய்ப்பா யாரும் இல்லைங்க. குத்தி டிவெட் ஆயிருச்சு. ஸோ வந்து எடுக்கிறதுக்குள்ளே இங்கே ஒரு ரனுக்கு மட்டும் தான் அலோவ் பண்ணியிருக்காங்க, ஒரு ரன் மட்டும். ஃபிஃப்த் ஒரு லாஸ்ட் ஒன் பால், ஸ்ட்ரைக்கில் வினோ. லாங் ஆனில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுமான்னு பார்த்தா சேவ் பண்ணி போட்டாருங்க, காலை வச்சு தடுத்து போட்டார். இப்போ எடுத்து எரியதுக்குள்ளே 1-2 ஓடி வந்துருவாங்க, 2 ரன் மட்டும். ஸோ இந்த 2 ரனோட 5 ஓவர் முடிஞ்சிருக்கீங்க. 5 ஓவருக்கு 25 ரன் அடிச்சிருக்காங்க அம்மாப்பேட்டை.
5.
மேட்ச் ஆல்மோஸ்ட் வடமலாபுர் சைடாக திரும்பிருச்சு. ஸோ இனிமேல் பார்ப்போம் மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. லாஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் சாந்தா மறிச்சு நின்று பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, லெக் சைடில் தரையோட தரையாக உருண்டு போகுது. அங்கே ஒரு ஃபீல்டர் உட்காந்து ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. ஸோ இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும் தான் இருக்கும், ஒரு ரன் மட்டும். செகண்ட் ஒன் பேட்டில் நிற்கு, நல்ல டேக்க நீங்கள். வினோவோட விக்கெட் இங்கே பறி போகுது. Next one Punniyamoorthy on strike. திருகல் பந்து திருப்பி விட்டுருக்காரு லெக் சைடில், தரையோட தரையாக உருண்டு போகுது. ஸோ சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே இங்கே ரெண்டே ஓடலங்க, டாட் பாலாக மாறிடுச்சு.
டாட் பால்.
ஃபோர்த் ஒன் லோ ஏர்க்கராக வந்துச்சு, காலுக்குள்ளே புகுந்து வந்துச்சு, டாட் பாலாக மாறிடுச்சுங்க. ஃபிஃப்த் ஒன் அகைன் ஒரு லெக் கட்டர் வேரியேஷன் அடிச்சுட்டாரு,
அடடடடடடடா, ஐயாவுக்கு வெக்கத்தை பாருங்க தலைவா.
வெளில போய் விழுந்துருச்சா, போயிடுச்சுங்க.
இது 4 தான் தலைவா. கரமேட்ல குத்தி
பவுண்டரி தான் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் ஒரு last one ball, full toss ball, long ஆஃப்ல நல்ல சேவுங்க. ஸோ இதோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க வடமலாப்பூர்.
எங்களுக்காக தண்ணீர் உபயத்தை.
செமிஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ.